மணிமுத்தாறு அருவியில் தற்பொழுது என்ன மாதிரியான சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன? பாதுகாப்பு வசதிகள் என்னென்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் மணிமுத்தாறு அருவி மற்றும் அகஸ்தியர் அருவி இருக்கிறது. இந்த இரண்டு அருவிகள் வந்து பாத்தீங்கன்னா வருடம் முழுவதும் தண்ணி விழுவது வழக்கம். இதே போல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள், ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த இரண்டு அருவிகளுக்கு வருவது வழக்கம். தற்போது வந்து பாத்தீங்கன்னா கடந்த டிசம்பர் மாதம் தொடர்ந்து கனமழை காரணமாக அந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து தடுப்பு கம்பிகள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இந்த பணிகள் காரணமாக சுமார் 4 மாதமாக சுற்றுலா பயணிகளுக்கு வந்து அந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து அனுமதி வழங்கப்படவில்லை. இந்நிலை வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மாதமாக அந்த வனத்துறை சார்பில் அந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து அந்த பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வந்தார்கள். அந்த தடுப்பு கம்பிகள் மற்றும் பல்வேறு பணிகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த பணியை வந்து இன்று காலை கூட நம்ம வந்து காலை செய்தி ஒளிபரப்பப்பட்டு பின்பு அதிகாரியிடம் கேட்கும்போது ஒரு சில தினம் சொல்லி சொன்னாங்க. அப்போது வந்து நாளை முதல் குளிக்கலாம் என்று சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் வந்து மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து காலை 8 மணி முதல் மதியம் 3 மணி வரை தான் தற்போது ஒரு அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சுற்றுலா பயணிகள் கூடுதலாக நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். நாளை முதல் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறை அனுமதி அளித்துள்ளார்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கும் காட்சிகளை வழங்கியதற்கும் நன்றி முத்துப்பாண்டி.